ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh சேனலில் நாம் பார்க்க போகிற கோவில், அந்த ஊர் பேர் சொன்னாலே நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அது என்ன ஊர்னா நங்கநல்லூர். நங்கநல்லூரில் நிறைய கோவில் இருந்தாலும் அங்கே ரொம்ப ஃபேமஸானவர் நம்மளுடைய ஆஞ்சநேய சுவாமி தான். அவருடைய கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த நங்கநல்லூர் ஏரியா வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஏன்னா வந்து சுற்றி நிறைய கோவில்கள் தான் இருக்குது. எப்படி கும்பகோணம் ஒரு கோவில் நகரம்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி நம்ம நங்கநல்லூரில் பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய கோவில்கள் இருக்குது. நாங்கள் போகும்போது போகிற வழியிலேயே அத்தனை கோவிலை பார்த்தோம். போகிற வழியிலே வந்து சாய்பாபாவோட அந்த தியான இடம், அதுக்கப்புறம் வந்து ராகவேந்திரர் மடம், இந்த மாதிரி புதுசு புதுசாக நிறைய கோவில்களும் கட்டிகிட்ருக்காங்க. அதே மாதிரி பழமை வாய்ந்த கோவில்களும் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு உருவ வடிவத்தில் ஒரு சிலை எழுப்ப போகிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில் இருக்குது. இங்கே வந்து நங்கநல்லூர்னு நம்ம சொல்லும்பொழுது ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில், நங்கநல்லூர் ஐயப்பன் கோவில், குருவாயூரப்பன் கோவில், கருமாரி அம்மன் கோவில், அப்புறம் வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு இப்போ ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் கோவில், இந்த மாதிரி நிறைய கோவில்கள்லாம் சுற்றி இருக்குது. நம்ம வந்து இந்த ஒரு நாளில் இது எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியாது. நாங்கள் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலும் பார்த்துட்டு வந்தோம். அந்த கோவிலுக்கான வீடியோவை நம்ம நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். இந்த நங்கநல்லூர் ஏரியாவில் நாங்கள் எங்கள் தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்திருந்ததுனால அவங்க வீட்டிலேருந்து இங்கே பக்கத்துலேயே இருக்குது கோவில்லாம், நடக்கிற தூரம் தான். அதனால் நாங்கள் நடந்தே போக ஆரம்பிச்சிட்டோம். வர வழியில் பாருங்கள், இங்கே ராகவேந்திரர் மடம் இருக்குது. இந்த நங்கநல்லூர் ஏரியாலாம் பார்த்திங்கன்னா நல்லா பொழுது போயிடும். இப்போ வந்து தனியாக இருக்கவங்க, வயசானவங்க, ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து இங்கே மாதிரி ஏரியாவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த இடம் சூப்பரான ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஊர். இந்த கோவில்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் போன டைமில் மூடி இருந்தது. 5 மணி 5:30 மணிக்கிட்ட ஆகும்னு சொன்னாங்க. ஆஞ்சநேயர் கோவில் மட்டும் ஈவினிங் டைமில் கொஞ்சம் சீக்கிரமாக ஓப்பன் பண்ணிவிடுவாங்கன்னு சொன்னாங்க. 4 மணிக்கிட்டேயே ஓப்பன் ஆகிடும் நாங்கள். அதனால் நாங்கள் வந்து 4 மணிக்கிட்ட கிளம்பி இங்கே நடக்கிற தூரங்கிறதுனால அப்படியே நடந்தே போயிட்டோம். பெருமாளுக்கும் சரி சிவபெருமானுக்கும் சரி தன்னுடைய அடியவர்களுக்கும் தன்னுடைய பக்தர்களுக்கும் சேவை செய்யும் பொழுது அது அந்த பெருமாளுக்கோ இல்லைன்னா சிவபெருமானுக்கோ செஞ்ச சேவையாக கருதப்படுது. அந்த மாதிரி ராம பக்தர்களில் சிறந்த பக்தராக சொல்லப்படுறது ஆஞ்சநேய சுவாமி தான், அனுமன் தான். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் அனுமன் இருப்பார். நம்ம அனுமனை வேண்டணுன்னா நம்ம வந்து அனுமன் ஸ்லோகத்தையோ ஆஞ்சநேயரோட பேரையோ சொல்லணும்னு அவசியம் இல்லை. ராமநாமத்தை சொன்னாலே நமக்கு அனுமன் வந்து உதவி புரிவார். அப்பேற்பட்ட ராமருடைய பரம பக்தரான இந்த ஆஞ்சநேயரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கலியுகத்துலேயும் சிரஞ்சீவியாக வாழ்ந்துட்டுருக்காரு ஆஞ்சநேய சுவாமி. நம்மளுடைய கவலைகளோ குறைகளோ எதுவாக இருந்தாலும் நம்ம ஆஞ்சநேயரை வேண்டி ராமநாமம் சொல்லி நம்ம வணங்கும் பொழுது கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வந்து நமக்கு உதவி புரிவார். இது எத்தனையோ விதத்தில் அவர் நிறைய மிராக்கிள்ஸ் பண்ணியிருக்காரு. பிரத்யக்ஷமாக வந்து நிறைய பேருக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. அதனால் ஆஞ்சநேயர் வந்து கண் கண்ட கடவுளாக வந்து நிறைய பேருக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காரு.
இந்த நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் சில தசாப்தங்களுக்கு முன்பு ஏற்பட்ட கோவில் தான். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. 100 ஆண்டு காலம், 1000 ஆண்டு காலம் பழமை வாய்ந்ததுன்னு சொல்ல முடியாது. சில தசாப்தங்கள், அதாவது 25-30 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட கோவில் தான். ஆஞ்சநேய பக்தர்கள்லாம் ஒன்றிணைந்து மாருதி சமாஜம் ட்ரஸ்ட்டுன்னு ஒன்று உருவாக்கி அவர்கள் மூலமாக உருவாக்கிய கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலை கட்டுவதற்கு மிகுந்த ஆர்வமாக இருந்தவர் நம்முடைய காஞ்சி மகா சுவாமிகள்னு சொல்லப்படுற ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் தான். ராகவேந்திர சுவாமி ஆசியுடனும் இந்த கோவில் தொடங்கப்பட்டது. இந்த அனுமன் சிலை 1989ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு 1995ஆம் ஆண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டது. இந்த அனுமன் சிலையுடைய சிறப்பு என்னன்னா, 32 அடி உயர சிலை ஒரே கிரானைட் கல்லினால் செய்யப்பட்டது. 1995ஆம் ஆண்டு தான் மகா பெரியவர் இந்த சிலையை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்து வைத்தார். இந்த ஊருக்கு நங்கை நல்லூர்ன்ற பெயரிட்டு அழைத்து வந்தார். நங்கை நல்லூர்னா திருமகள் வாழும் ஊர் அப்படிங்கிற அர்த்தத்துக்காக அந்த பெயரை வச்சார். அது மருவி பிற்காலத்தில் நங்கநல்லூர் ஆயிடுச்சு. இங்குள்ள அனுமனின் பெயர் ஸ்ரீ விஸ்வரூப ஆதிவியாதிஹர பக்த ஆஞ்சநேயர். பொதுவாக கோவிலை எழுப்பி அதுக்கப்புறம் சிலைகளை பிரதிஷ்டை செய்வாங்க. ஆனால் இங்குள்ள அனுமன் சிலை பிரதிஷ்டை செய்த பிறகுதான் இங்கு கோவில் கட்டிடங்கள்லாம் எழுப்பப்பட்டது. இதே போல தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில்லையும் ராஜராஜ சோழனும் சிலை பிரதிஷ்டை செய்த பிறகுதான் அங்கும் கோவிலை கட்டினதா சொல்லப்படுது. அதனால இது ரெண்டுத்துக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு. அனுமன் சிலைக்கு மேலே 90 அடி உயரத்தில் கோபுரமும் கலசம் வந்து செப்பினால செஞ்சு அதை தங்கத்தால மூடியிருக்காங்க. ஆகம விதிப்படி இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே வருது. பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்க பஞ்சவடியில் இருக்க ஆஞ்சநேயருக்கு அடுத்தது இங்கே இருக்க நங்கநல்லூரில் இருக்க ஆஞ்சநேயர் தான் இரண்டாவது உயரமான அனுமன். இந்த கோவிலோட டைமிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. விஸ்வரூப தரிசனம் அதிகாலை 5 மணிலேருந்தே இங்கே வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் திருமஞ்சனம், காலை சந்தி, உச்சிகால பூஜை, சாயரக்ஷ பூஜை, இரண்டாம் கால பூஜை, அர்த்தஜாம பூஜை எல்லாமே இங்கே டைமிங்ஸ் போட்டிருக்காங்க. அதை எல்லாமே நம்ம நோட் பண்ணிக்கலாம். இதே விசேஷ தினங்களில் கண்டிப்பாக மாறுபடும். ஏன்னா அனுமன் ஜெயந்தி, நியூ இயர் டைமு, ராம நவமி, கிருஷ்ண ஜெயந்தி இந்த காலங்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த சமயம் டைமிங்ஸ்லாம் மாறுபடும். ஆஞ்சநேய சுவாமி கோவிலுக்குள்ள கோதண்ட ராமர், சீதா தேவி, லக்ஷ்மணர் எல்லாமே இருக்காங்க. அனுமன் இருக்கும் எல்லா இடத்துலையும் ராமரும் இருப்பார். ராமர் இருக்க இடத்துல அனுமனும் இருப்பார். அதே மாதிரி கிருஷ்ணரோட சிலையும் இங்கே இருக்குது. வேணுகோபாலர் இருக்கார், விநாயகர் இருக்கார், விநாயகர் பக்கத்தில் நாகர் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து ராகவேந்திர சுவாமி இருக்கார். இங்கே தினமுமே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுது. நாங்கள் போன அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தொன்னையில் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அதே மாதிரி தயிர் சாதம், வெண்பொங்கல் எல்லாமே பக்தர்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுறத வந்து மக்களுக்கெல்லாம் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க.
இந்த கோவிலில் நம்ம ஏதாவது கைங்கரியம் பண்ண விருப்பப்பட்டால் அதுக்கு கட்டணம்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க. ஒருவேளை பிரசாதம் விநியோகம் பண்ணுறதுக்கு, நன்கொடை கொடுக்க, இல்லை சுவாமிக்கு வந்து திருமஞ்சனம் பண்ண, வடைமாலை சாத்த, துலாபாரத்துக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் கட்டணம் வச்சுருக்காங்க. அதை பார்த்து நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச பங்கை நம்ம செய்யலாம். இங்கே கோவிலுக்குள்ளே நுழையும் பொழுது பெரிய மண்டபம் இருக்குது. சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம பிரதட்சணம் பண்ணிட்டு வந்து ஒரு இடத்துல உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணலாம். சுவாமியை நினச்சிட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வெளியில் துளசி மாலை பூக்கள்லாம் விற்பாங்க. துளசி மாலைலாம் வாங்கிட்டு போனீங்கன்னா சுவாமிக்கு போட மாட்டாங்க. அதை வந்து அங்கே ஆஞ்சநேயர் படம் ஒன்று வச்சுருப்பாங்க வெளியில். அங்கே நம்ம கையாலேயே நம்ம வேண்டுதலை சொல்லி ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாடி வைக்க சொல்லுவாங்க. நம்ம பூவாக ஏதாவது வாங்கிட்டு போனோன்னா ஆஞ்சநேயர் பாதத்துலேயே வைப்பாங்க. விசேஷ காலங்களில் போய் பார்க்குறத விட சாதாரண நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா நல்லா சுவாமியை பார்த்துட்டு ரொம்ப நேரம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஞ்சநேய சுவாமி நம்மளுடைய வேண்டுதலுக்கு கண்டிப்பாக செவி சாய்ப்பார். நானும் இந்த கோவிலுக்கு ஒரு 3-4 முறை வந்திருக்கேன். பொதுவாக சொல்லுவாங்க, நாம் எவ்வளோ தான் கோவிலுக்கு போகணுன்னு முயற்சி பண்ணாலும் அந்த கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான், அவர் நம்மளை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் தான் நம்ம போக முடியும். அந்த மாதிரி ஆஞ்சநேய சுவாமி எனக்கு அவரை பார்க்குற பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. ஏன் இதை சொல்கிறேன்னா, சில பேர் ரொம்ப நாள் போகணுன்னு நினைப்பாங்க. இந்த கோவில்னு இல்லை, எந்த கோவிலாக இருந்தாலும் போகணுன்னு நினைப்பாங்க. போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். பக்கத்துலேயே இருப்பாங்க, போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நான் உன்னை பார்க்க வரணும், உன் கோவிலுக்கு வரணும்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக அதை சுவாமி நிறைவேற்றி கொடுப்பார். ஜெய் ஸ்ரீராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.